என்னடா திருப்பதி பிரதர்ஸ்க்கு வந்த சோதனை. இப்பதான் அஞ்சான முடிச்சு ஜம்முன்னு ரிலீஸ் பண்ணி கிளம்பி போய்கிட்டு இருக்கார்கள். அதுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிப்போச்சு. காரணம் அஞ்சான் படம் ரீ ரிலீஸில் ஒரு நல்ல பேர் லிங்குசாமி அவர்கள் இப்போ இவ்வளவு நாள் பட்ட அசிங்கத்தை எல்லாம் தொடச்சி வீசுற மாதிரி ஒரு நல்ல பேர். ஆனால் அந்த ரிலீஸ் காலம் அப்படிங்கிறது ரீ ரிலீஸ்லேயே பஞ்சாயத்து வந்த ஒரு படம் அப்படின்னா எல்லா படமும் அப்படிதான் பஞ்சாயத்து வருது. இதுவும் வித்தியாசமாக பஞ்சாயத்து வந்து கடைசியில் பாம்பேல உள்ள பெரிய ஃபினான்சியர்கள், பாம்பேல உள்ள பெரிய பையர்கள் இப்படிலாம் தலையிட்டு கடைசியில் சுமூகமாக படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. சரி ரைட்டு, அடுத்த படத்தை எடுப்போம் அப்படின்னு அவங்களும் கிளம்பிட்டாங்க. மலேசியாவில் ஷெட்யூல் பிளான் பண்ணியாச்சு. ஹீரோயினி லட்சுமி மேனன், இந்த மாதிரி ஹீரோக்கள் பல லிஸ்ட் இருக்கு. ஆனால் இங்கே சர்ச்சையே ஹீரோயினியை வச்சு தானே. ஹீரோயினி ஷூட்டிங்க்கு வரல. ஒருவேளை கேரவன் கேட்டு வரலையா அப்படின்னு கேட்டால் இல்லை. இல்லை ஃபுல் செட்டில்மெண்ட் கொடுங்க, உங்களை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருங்களான்னா அதுவும் இல்லை. வேற ஒரு தகவல் தான் வருது. அவங்க ஷூட்டிங்கே வரல, ரூம்லேயே படுத்து தூங்கிட்டாங்களாம். முந்தா நேற்று, அதாவது அதுக்கு முதல்ல பார்ட்டி போயிருப்பார்களாட்டுக்கு, அங்கே குடிச்சிருப்பார்களாட்டுக்கு, ரூம்லேயே மட்டை ஆயிட்டாங்க அப்படின்னா சினிமா வட்டாரம், சினிமா செய்தியாளர்கள் எல்லாரும் பேசிக்கிறார்கள். இது ஆச்சரியப்படுறக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா டீக்கர் அவரே ஆச்சரியம் இல்லையே. காரணம் லட்சுமி மேனன் இந்த மாதிரி சர்ச்சைகள்ல சிக்கிறது முதல் வாட்டிக்கிறார். ஏற்கனவே ரோட்ல ஒரு காரை வழிமறிச்சு குடி போதையில அவர்கள் ரகலை பண்ண ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது எல்லா பக்கமும் பரவுச்சு. இந்த மாதிரி பல ஃபுட்டேஜுகள் அவர்கள் ரகலை பண்ற மாதிரி பரவும். அதே போலதான் இது ரகலை பண்ணலை. ஆனா என்ன அப்படின்னா திருப்பதி பிரதர்ஸ் போராடி படம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கார்கள். திருப்பி இதுவே ஒரு போராட்டம் ஆயிடக்கூடாது. இப்படிதான் தோள்பட்டையில கை போட்டு கால் ஷீட் கேட்டதுக்கு கடைசியில நம்மள ரோட்ல இறக்கி விட்டு ஒருத்தர் சுத்திக்கிட்டு திரிகிறாரு. அதனால யாரு கூடயுமே உரசலே இல்லாம படம் எடுத்துடணும் அப்படின்னு அவர்கள் முடிவு பண்ணிட்டாரு. அதனால இது ஒரு சின்ன விஷயம். சினிமால இது ஒரு பெரிய விஷயமாவும் எடுத்துக்கலாம், சின்ன விஷயமாவும் எடுத்துக்கலாம். அதாவது அன்னைக்கு ஷூட்டிங் பாலாச்சு, அது பெரிய விஷயம். அதே சமயம் இதை அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ கொண்டு போய் படத்தை முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏற்கனவே தோள்பட்டையில கை போட்டு கால் ஷீட் கேட்டதுக்கு தான் இவ்வளவு தூரம் வந்து நிற்கிறோம். இந்த மாதிரி சச்சரவே வேண்டாம், மல்லு கட்டி பணம் எடுத்து உருப்படவே முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவில் அவர்கள் இருக்கிறனால லட்சுமி மேனனே வேண்டாம், வேற ஹீரோயினி போட்டுக்குவோம், பேக்கப் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு டிக்கெட்டை போட்டு அனுப்பிச்சிட்டாருங்களாமா. லட்சுமி மேனன் நல்ல நடிகை, நிறைய படங்களுக்கு சென்டிமெண்ட்டாகவே பார்ப்பாரு. திருப்பதி பிரதர்ஸ் புக் பண்ணதே அதை வச்சு தான் நம்ம. ஏன்னா லட்சுமி மேனனுக்கு இப்போ ஒன்றும் மார்க்கெட் இல்லை. இப்போ உள்ள பீக் நடிகைகள் லிஸ்ட்ல லட்சுமி மேனன் இருக்கார்களா அப்படின்னு கேட்டால் லட்சுமி மேனன் இல்லை. அப்படி இருந்து இவர்கள் புக் பண்ணதுக்கான காரணம் சென்டிமெண்ட்டு தான். சென்டிமெண்ட் இப்படிதான் கமலஹாசன் அவர்களை வச்சு பெரிய அளவுல எல்லா கணக்கு போட்டோம், கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. ஏன் அப்படின்னு கேட்டால் தோள் மேலே கை போட்டோ கூத்தமாயாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி நம்ம சென்டி மார்க்கெட்டே இல்லாத நடிகை சென்டிமெண்ட்டுக்காக உள்ள.